பிஜேபி அரசு தவறு செய்வதாகவும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான மதத்துக்கான மொழிக்கான அரசாக பிஜேபி அரசு வறுமையில் இருந்து தனிமைப்படுத்திக் கொண்டு ஒரு சார்புடைய அரசாங்கமாக செயல்படுகிறது என திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் நல்லிணக்க நடைப்பயணத்தில் காங்கிரஸ் தேசிய செயலாளர் சுராஜ் ஹோட்டோ பேட்டி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு தலைமையில் நல்லிணக்க நடைப்பயணம் நேற்று நடைபெற்றது. இதில் காமராஜர் பகுதியில் தொடங்கிய பேரணியில் காங்கிரஸ் தேசிய செயலாளர் சுராஜ் ஹோட்டா கலந்து கொண்டு பேரணியை தொடங்கி வைத்தார். காமராஜர் புறத்தில் இருந்து கோவை சாலை, அரசமரம் சாலை, சின்னக்கடை வீதி, பெரிய கடை வீதி, பூக்கடைக்காரன் கார்னர் வழியாக நாதஸ்வர மேளங்கள் முழங்க காங்கிரஸ் கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தலையில் தொப்பி அணிந்தும் கைகளில் காங்கிரஸ் கொடி ஏந்தியவாறும் பாஜக மோடி அரசிற்கு எதிராக கோஷமிட்டு வந்தனர். அதன் பின்பு பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு உள்ள காந்தி சிலை முன்பு பேரணி நிறைவடைந்தது. இதன் பின்பு அண்ணல் காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதேபோன்று கர்ம வீரர் காமராசரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பிறகு காந்தி சிலை முன்பு அமைக்கப்பட்டிருந்த பொதுக்கூட்ட மேடையில் நின்று கொண்டு காங்கிரஸ் வாழ்க, காங்கிரஸ் வாழ்க என கோஷமிட்டனர். அப்போது திருப்பூரில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயலாளரும் கர்நாடக மாநில பொறுப்பாளருமான கோபிநாத் பழனியப்பன், நகர தலைவர் செந்தில்குமார், காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் முருகானந்தம், வட்டார தலைவர் முத்துக்குமார், அசோக்குமார், ஜாக்கீரும் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனிருந்தனர். அதன் பிறகு காங்கிரஸ் தேசிய செயலாளர் சூரத் ஹெக்டோ செய்தியாளர்களிடம் பேசியதாவது: தாராபுரத்தில் நடைபெற்ற நல்லிணக்க நடைப்பயணம் என்பது காந்தி கொள்கை வழியில் காங்கிரஸ் கட்சியின் அமித்ஷாவை சத்யா பிரம்மச்சாரியாக சுதேசியா மற்றும் தீண்டாமை நீக்குதல் போன்ற கொள்கைகள் கொண்ட கட்சி ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஜாதி, மதம், பேதம், மொழி, இனம் பார்க்கக்கூடாது. அப்படி இருப்பவர்களே இந்தியர்கள் என காந்தியடிகள் கூறினார்கள். ஆனால் தற்பொழுது இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கும் மத்திய பாஜக மோடி அரசாங்கம் மதம், மொழி, ஜாதி ஆகியவற்றை முன்னெடுத்து சொல்கிறது. இதை தவிர்க்க வேண்டுமெனால் ஒரு இந்திய மக்களாக இருக்க வேண்டும். ராகுல் காந்தி நாக்கை அறுத்தால் ரூபாய் பதினோரு லட்சம் பரிசு சிவசேனா ஹேண்டேனி எம்எல்ஏ தெரிவித்ததாகவும், இதுபோன்று பேசும் நபர்கள் மற்றும் கட்சி ஆகியவற்றை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். ஹரியானா, காஷ்மீர் ஆகிய தேர்தலில் காங்கிரஸ் நூறு சதவீதம் வெற்றி பெறும். அதேபோன்று இனிவரும் மாநில மாநிலங்களில் காங்கிரஸ் அதிக அளவில் இடங்களில் வெற்றி பெறும் எனவும், கர்நாடகா காங்கிரசுக்கு கிடைத்த முதல் வெற்றி, அதனைத் தொடர்ந்து காங்கிரசுக்கு வெற்றி கிடைத்து வருகிறது. குறிப்பாக திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தெற்கு மாவட்ட தலைவர் தென்னரசு நல்லிணக்க நடைப்பயணத்தை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறார். அவருக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் எனது சார்பிலும் அன்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என இவ்வாறு அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
காந்தி ஜெயந்தியோட ஃபங்க்ஷன் நடந்துன்னு போயின்னு இருக்குது. காந்தியோட ஆதர்சம், காந்தியோட அஹிம்சா, காந்தியோட பிரீத்தி, அவர் எப்படி எல்லாம் சேர்த்து பண்ணி எல்லா இடத்துக்கும் போகணும். இது ஜாதி மத பேதம் பண்ணக்கூடாது, அந்த ஒரு ஒரு பாஷையை பற்றி பேதம் பண்ணக்கூடாது என்ன சொல்லியிருக்கிறாரு. அதுதான் இந்தியா ஒருதா ஒருதா இருக்குது, எல்லாம் பிரீத்தின்னு இருக்கணும்னு சொன்னாரு. அது மெசேஜ் எடுத்துன்னு போயின்னு இருக்கிறீங்க. பட் இப்போ என்ன நடந்துன்னு இருக்குது அக்ராஸ் இந்தியா, ஒரு ஒரு பாஷை ஒரு ஒரு பார்ட்டி என்னென்ன சொல்கிறாரு, ஒரு ஆளோட டங் கட் பண்ணணும், நாக்கு கட் பண்ணணும், இன்னொரு சொல்கிறாரு அவரை எடுத்துடணும், ஃபினிஷ் பண்ணிடணும், அவர் அந்த பாஷை பேசுகிறாரு, அவர் இந்த ஜாதி இருக்கிறாரு, இந்த கம்யூனிட்டி வராரு, இந்த மாதிரி பிரித்து பிரித்து அரசியல் பண்ணிருக்கிறாரு. இது ஒள்ளுதில்லை. இந்தியாவுக்கு என்ன வேணும்? ஒரு இந்தியா எல்லாம் சேர்த்து சகோதர சகோதரர் மாதிரி இருக்கிற இந்தியா. அதுக்கு தான் நான் இந்த ஒரு பாதயாத்திரை எடுத்துன்னு இருந்தேங்க. இந்த மாதிரி பேசுகிற ஆள் இருக்கிறது ஆவறதில்லை. மக்கள் பார்த்துன்னு இருக்கிறாரு, கரெக்டு அவரோட ஆன்சர் கொடுக்குறாரு. வேற கொஸ்டின்ஸ் இருக்கா?
திருப்பூர் தெ- திருப்பூர் தெற்கு மாவட்ட நல்லிணக்க பயணம் எப்படி சார் இருந்துச்சு? திருப்பூர் தெற்கு மாவட்ட நல்லிணக்க பயணம் மேற்கொண்டீங்க, அது எப்படி?
ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு? ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஒரு இவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷன் கொடுத்தாரு. நம்மளுக்கு எது என்ன சொல்லிருக்கான், I am very happy. எல்லாம் நம்ம கட்சியோட பப்ளிக்கு என்ன லவ் அண்ட் அஃபெக்ஷன் கொடுத்தாரு, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
சார், இந்த ஹரியானா காஷ்மீர் தேர்தலை பற்றி.
ஹரியானா நாங்கள் ஜெயிச்சிங்க ஹண்ட்ரட் பர்சன்ட், காஷ்மீரும் ஜெயிச்சிருங்க. அடுத்த ஏதாவது ஸ்டேட் வருது எல்லாம் ஜெயிச்சு தான் போவோம். கர்நாடகா ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ எல்லா ஸ்டேட்டும் ஸ்டார்ட் ஆகும். சரி இருக்கா? ரொம்ப.